D D Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம் விருந்தினர் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியின் விருந்தினர் ஒரு பரதநாட்டிய கலைஞர். இவங்களை பற்றி சொல்லணும்னா முப்பது வருஷத்துக்கு மேலே இந்த பரதக்கலைக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். ஒரு நடன பள்ளியை வந்து ஆரம்பித்து பல பரதநாட்டிய கலைஞர்களை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. உள்நாடு வெளிநாடுகளில் பல நடன நிகழ்ச்சியை வந்து நடத்தியிருக்கிறாங்க. கம்போடிய அரசு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு விருது வந்து கொடுத்துருக்குறாங்க, சோமாதேவி அப்படின்ற ஒரு விருது. நேற்றைய இன்றைய நாளைய தலைமுறைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பரதநாட்டியத்தை வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. பரதநாட்டியத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிஹெச்டி முடிச்சிருக்கிறாங்க, மாஸ்டர் டிகிரியும் வந்து முடிச்சிருக்கிறாங்க. பரதநாட்டிய கலைஞர் முனைவர் சி சத்யப்ரியா அவர்களை வரவேற்கலாம். வணக்கம்.
குருபியோ நமக. வணக்கம்.
உங்களை இந்த நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
எனக்கும் ரொம்ப நகழ் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
முப்பது வருஷத்துக்கு மேலே ஒருத்தவங்க வந்து ஒரு ஃபீல்டில் இருக்கிறதே பெரிய விஷயம். நீங்கள் வந்து இந்த பரதநாட்டியம்ன்ற ஒரு ஆர்ட் ஃபார்மில் வந்து முப்பது வருஷத்துக்கு மேலே வந்து பயணிச்சுட்டு இருக்கீங்க. இந்த பயணத்தை பற்றி சொல்லுங்கள் மேடம்.
இந்த பயணத்தை பற்றி சொல்லணுன்னா, மொ முதல் முதல்ல ஸ்கூல் பள்ளி பருவம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வீட்டில் ஏதோ சும்மா விளையாட்டாக என்ன பண்ணணுன்னாலும் டான்ஸ் தான் ஆடிட்டுருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து. அதை பேஸ் பண்ணி என்னோடய தாய் மாமா அவர் என்ன பண்ணார், கண்டிப்பாக இந்த குழந்தைக்கு ஒரு டான்ஸ் பள்ளி பார்த்து சேர்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணேன். பார்த்திங்கன்னா எங்களோட வம்சாவழியில் யாருமே இதுக்கு முன்னாடி நடனமோ பாட்டோ யாரும் கிடையாது. ஃபஸ்ட்டு ஜென்ரேஷனாக நான் தான் உள்ளே வந்திருக்கேன். ஸோ இதை பேஸ் பண்ணி இப்போ என் பையன் இருக்கான் அந்த மாதிரி.
சரி
ஸோ நான் ஆரம்பித்ததுக்கு முக்கிய காரணம் என்னோடய தாய் மாமான்னு சொல்லலாம், திரு விஜயகுமார் அவர்கள். அவங்களோட ஒரு முயற்சியால் தான் வந்து என்னோடய அப்பா அம்மா வந்து எனக்கு நடனம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தது.
சரி, உங்கள் பூர்வீகம், உங்கள் குடும்பம், உங்கள் படிப்பு, இதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக அப்பா சந்திரமோகன் அவர்கள், அப்புறம் அம்மா பிரமிளாதேவி, கணவர் இளங்கோவன், இன்லாஸ் பார்த்தீங்கன்னா காசிலிங்கம் அண்ட் என்னோடய பையன் அன்புச்செல்வன். இவங்க எல்லாரோட சப்போர்ட்னால தான் நம்ம வந்து இன்றைக்கி இந்த ஃபீல்டில் இவ்வளோ வருஷங்கள் கடந்து வர முடிஞ்சது. ஆரம்ப காலகட்டத்தில் அம்மாவோட முழு உழைப்பு, அவங்களோட டெடிக்கேஷன், அதனால தான் வந்து ஒரு பர்டிகுலர் பீரியட் வரைக்கும் என்னால் இந்த டான்ஸை ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வர முடிஞ்சதுன்னு சொல்லலாம். ஸோ அவங்களோட ஒரு டெடிக்கேஷன் அந்த இல்லைன்னா இன்றைக்கி நான் இங்கே இல்லை.
சரி, என்ன ஒரு மோட்டிவேஷன் மேடம்? ஆக்சுவலாக வந்து இந்த ஃபீல்டுக்குள்ளே வரணும், பரதநாட்டியத்துக்குள்ளே வரணும், அதில் வந்து முப்பது வருஷத்துக்கு மேலே நம்ம பயணிக்கணும் அப்படின்றது வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயம் இல்லை. அது கண்டிப்பாக ஒரு ஒரு உற்சாகமோ ஒரு மோட்டிவேஷனோ இருந்தால் தான் பண்ண முடியும். என்ன ஒரு மோட்டிவேஷன் இருந்தது அந்த டைமில் உங்களுக்கு?
சின்ன பருவத்தில் பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடி முடித்தோன்னே அது ஒரு அது ஒரு ஹாப்பினஸ். ஆடினா குழந்தைங்களுக்கு விளையாடினா என்ன ஒரு சந்தோஷம் கிடைக்குமோ அந்த சந்தோஷத்தில் ஆரம்பித்த ஒரு விஷயம் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு எயித்து நைன்த்து வரும்போது ஒரு மார்க்கம் ஒரு டான்ஸ் ஆடி முடித்த உடனே அந்த ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு எமோஷன், எல்லா விதமான எமோஷன்ஸும் அதில் கொடுத்து ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, அதாவது ஒரு உடம்பே நம்ம உடம்பே வந்து ரிஜினுவேட் ஆகிறத நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு அனுபவம் திரும்பி திரும்பி கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையினாலேயே நம்ம இதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரணுன்ற ஒரு ஈடுபாடு எனக்குள்ளே நிறைய இருந்ததுன்னு சொல்லலாம்.
இப்போ இதுக்கு முன்னாடி நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் உங்கள் குடும்பத்தை பற்றி சொன்னீங்க, உங்கள் பூர்வீகம், அதை பிறந்த ஊர் பற்றி சொல்லுங்கள், நீங்கள் படித்த பள்ளி கல்லூரி இதை பற்றியும் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக நான் பிறந்தது எல்லாமே சென்னை தான். பூர்வீகம் அப்பாவோட ஊருன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி, சென்னை பெரம்பூர் அகரம்னு சொல்லுவாங்க.
சென்னைனா எங்கே மேடம், எந்த ஊர், எந்த ஏரியா?
அங்கே தான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே. ஸோ அங்கே தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கும், இப்போ வரைக்கும் எங்களோட பேஸே அங்கே தான் ஆயிடுச்சு. அந்த மாதிரி போயிட்டுருக்கு.
ஓகே, இப்போது உங்களுடைய ஸ்கூலிங் காலேஜ் எல்லாம் நீங்கள் இங்கே தான் படிச்சிருப்பீங்க. முக்கியமாக நீங்கள் முத முதல்ல எந்த வயசில், சின்ன வயசில் வந்து பரதநாட்டியத்துக்குள்ளே வந்தீங்க, அதை ப்ரொஃபஷ்னலாக கொண்டு போகலாம், இதை கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கலாம் அப்படின்றத நீங்கள் எந்த வயசில் முடிவு பண்ணீங்க?
கண்டிப்பாக ஸ்கூலிங் பார்த்தீங்கன்னா விவேகானந்தா வித்யாலயான்னு சொல்லிட்டு விவேகானந்தரோட ட்ரஸ்ட் ஸ்கூலில் தான் படித்தோம் நாங்கள். எப்போ வந்து இது தீர்க்கமாக ஓகே இது நம்ம கண்டிப்பாக எடுக்கணும்னு முடிவு பண்ணது வந்து ஒரு எயித்து நைன்த்து படிக்கும்போது எனக்குள்ளே ஃபிக்ஸ் ஆகிடுச்சு கண்டிப்பாக. அப்போது ஒரு டைலமா இருந்தது, எஜுகேஷனும் வேணும்னு. ஸோ அதனாலேயே என்ன பண்ணோம், டபுள் ட்ராக்ல என்ன பண்ணோம், B B A business administration and M S C information technology முடிச்சுட்டு சைமல்டேனியஸாக டான்ஸ்லேயும் மாஸ்டர்ஸ் டிகிரி பண்ணேன்.
ஓகே
ஸோ பார்த்தீங்கன்னா அதில் மாஸ்டர்ஸ் இன் ஃபைன் ஆர்ட்ஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் பிஹெச்டி வரைக்கும் ஃபாலோ பண்ணி முடிச்சிருக்கேன்.
ஓகே இப்போ வந்து ஒருத்தவங்க ஒரு ஃபீல்டில் இருக்காங்க பரதநாட்டியம்னா அதை பற்றி தான் மட்டும்தான் படிப்பாங்க. நீங்கள் ஆனால் பேச்சுலர் டிகிரி இன் பிஸ்னஸ் முடிச்சிருக்கீங்க, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடிச்சிருக்கீங்க, நீங்கள் வேறு எங்கேயா ஒர்க் பண்ணியிருக்கீங்களா? ஐடி ஃபீல்டில் எங்கேயா ஒர்க் பண்ணியிருக்கீங்களா?
இது வரைக்கும் எனக்கு இன்டர்வியூ போன அனுபவமே கிடையாது.
ஓகே,
என்னென்னா டான்ஸ் தான் அப்படின்றது முடிவு பண்ணியாச்சு ஸ்கூல் டேஸ்லேயே. இந்த படிப்புங்கிறது அப்பாக்காக. ஏன்னா அப்பா வந்து படிக்கணும் அப்படின்னு ஒரு விருப்பம் இருந்தது. அண்டு அவர் சொன்னதுமே எனக்கு லைஃப்பில் ரொம்ப பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா ஒரு பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் படிக்கும்போது இந்த டான்ஸையும் எப்படி நம்ம அதுக்குள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற நாலேஜ் கிடச்சிது.
எதனால் இந்த சப்ஜெக்டையும் படிச்சிருக்கீங்க, அது எப்படி உங்களுடைய கலைக்கு பரதநாட்டியத்துக்கு உதவுதுன்றதை வந்து சொன்னீங்க. முக்கியமாக வந்து பரதநாட்டியத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் லைக் தட்டுன்னு யாரும் கற்றுக்க முடியாது. கண்டிப்பாக ஒரு ப்ராப்பரான ஒரு குருக்கிட்ட போய் தான் கற்றுக்க முடியும். நீங்கள் யார்கிட்டலாம் கற்றுக்கிட்டீங்க, உங்கள் குருக்களை பற்றி சொல்லுங்கள்.
விளையாட்டுத்தனமாக ஜாயின் பண்ணது மாமா அம்மா அப்பாலாம் கூட்டிகிட்டு போய் சேர்த்தது வந்து ஒரு ரோஹிணி நாட்டியாலயம்னு ஒரு சின்ன பக்கத்து வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு டான்ஸ் ஸ்கூலில் ஜாயின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எனக்காக ஒரு சீரியஸ்னஸ் வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த டீச்சர்கிட்டேருந்து அடுத்த டீ அடுத்த ஒரு குரு அவங்க அங்கேருந்து வெக்கேட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் நான் ஒரு வேறு ஒரு டீச்சர் தேட வேண்டிய சூழ்நிலை. அப்போது டாக்டர் எஸ் ஆர் ரவிச்சந்திரன் அவர்கிட்ட கற்றுனேன். அதுக்கப்புறம் இன்னுமே அது வந்து நம்ம மெருகே ஓட்டி கொண்டு வரணும் அப்படிங்கிற நிலமையில ஷாம் சுந்தர் அவர்கள், அதுக்கப்புறம் விஜய் மாதவன் அவர்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதுரை முரளிதரன் சார், எல்லாருமே வந்து குருவாக இருந்து இன்றைக்கி இங்கே நான் இந்த லெவலில் இருக்கிறதுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருந்திருக்காங்க.
சரி, இது வரைக்கும் எத்தனை நிகழ்ச்சி வந்து பண்ணியிருக்கீங்க பரதநாட்டியத்தில்?
பரதநாட்டிய நிகழ்ச்சிகள்னால் நிறைய, அது கணக்கு வச்சுக்கல, ஆனால் நிறைய எண்ணில் அடங்காது நிறைய பண்ணியிருக்கோம். தமிழ்நாட்டில், வெளிநாட்டில், எல்லா இடத்துலையுமே பண்ணியிருக்கோம்.
ஓகே, ஒரு பரதநாட்டிய கலைஞருக்கு வந்து என்ன குவாலிட்டிஸ் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
எந்த கலையாக இருந்தாலுமே கன்சிஸ்டன்சி, ப்ராக்டிஸு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உடல் உழைப்பு, அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ராக்டிஸ், இது ரெண்டுமே இருந்தாலே யார் வேணாலும் சாதிக்கலாம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக.
அதே போல் இந்த பரதநாட்டிய ஃபார்ம் ஆஃப் டான்ஸ்க்கு வந்து முக்கியமாக ஏதாவது ஸ்கில் இருக்கும். அந்த ஸ்கில் அண்ட் டெக்னிக் இருந்தால் தான் நம்ம பர்ஃபார்ம் பண்ண முடியும். நீங்கள் இப்போ ஒரு குருவாக இருக்கீங்க, நீங்கள் நிறைய குரு கிட்ட கற்றுக்கிட்டீங்க. ஸோ என்ன மாதிரியான ஸ்கில் டெக்னிக் ரொம்ப ரொம்ப முக்கியம்? ஏன்னா இப்போ பரதநாட்டிய டான்ஸ் ஆடுறவங்களை நம்ம பார்க்கும்போது அவங்க ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன்ஸ், அவங்க பண்ணுற ஒவ்வொரு ஃபார்ம் ஆஃப் மூமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அதில் வந்து முக்கியமான ஸ்கில் அண்ட் டெக்னிக் எது ரொம்ப அவசியம் மேடம்?
நீங்கள் ஸ்கில் அண்ட் டெக்னிக்னு சொல்லும்போது ஒரு குழந்தைக்கு பேசிக்கலாக எதுவுமே தெரியாமல் தான் வராங்க. அதை புகுத்துறதே யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குரு தான். ஸோ அந்த குருக்கு வந்து ஒரு குழந்தைய பார்க்கும்போது என்ன சொல்லிக் கொடுக்கணும், எப்படி சொல்லிக் கொடுக்கணும், எது அவளுக்கு வந்து ஒரு ஸ்டேஜில் நின்னா என்ன அழகாக இருக்கும் அப்படிங்கிறத அவங்களுக்குள்ள உள்ளுணர்ந்து அவங்க சொல்லிக் கொடுக்கும்போது புரியும். அதில் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா சில குழந்தைங்களுக்கு வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஷார்ட்டாக ஒரு குழந்தைங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கையை தூக்கி ஆடும்போது மேலே தூக்குனாங்கன்னா அவங்க கொஞ்சம் உயரம் ஜாஸ்தி தெரிவாங்க.
ஓகே,
கையை குறுக்கி ஆடும்போது எப்படி தெரிவாங்கன்னா பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் இன்னும் குள்ளமாக தெரிவாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்களை அனலைஸ் பண்ணி அதே மாதிரி அவங்க ஸ்டாமினா லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான அவங்களுக்கு என்னென்ன டெக்னிக்ஸ் சொல்லிக் கொடுக்கணும், ப்ரீதிங் ஸ்டாமினாக்கு என்ன வேணும், இந்த மாதிரியான விஷயங்கள்.
சரி.
இது ஒரு யோகம்னே சொல்லலாம். ஸோ யோகாவும் கலந்து அவங்களுக்கு எந்த மாதிரி ஸ்டாமினாஸ் கொண்டு வரலாம், ஃப்ளெக்சிபிலிட்டி கொண்டு வரலாம், கணக்கு தாள கணக்கு எப்படி கொண்டு வரலாம், இதெல்லாமே ஒரு அடிப்படையான விஷயம் டான்ஸுக்கு. அது கண்டிப்பாக ஒவ்வொரு குருவுமே ஒரு ஒரு குழந்தைக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. அவங்க எந்த அளவுக்கு கிரகிச்சுக்கிறாங்களோ ஒரு ஸ்டூடெண்ட்ஸு, அது உங்களுக்கு ஸ்டேஜில் வெளிப்பாடாக கிடைக்கும்.
இப்போ பரதநாட்டியன்றது ஒரு நடனம்னு சொன்னால் கூட அது வந்து ஒரு கலை. அது வந்து கண்டிப்பாக வந்து அதை ஸ்கில் அண்ட் டெக்னிக் நமக்கு தெரிஞ்ச அந்த கலையை வந்து கற்றுக்க முடியும். இப்போ இந்த பரதநாட்டிய நடனத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகம், பாவம், தாளம் சொல்கிறாங்க. இப்போ ஒரு தீம் எடுத்துக்கிறீங்க, இல்லை ஒரு கான்செப்டை நீங்கள் வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது இதை மூணுத்தையும் இணைச்சி எப்படி ஒரு தீமை வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவீங்க?
கண்டிப்பாக பரதம் அப்படின்னாலே இது மூணும் அமைஞ்சது தான் பரதம். பாவராக தாளம். அது இல்லாமல் நம்ம எந்த தீமையும் வெளிப்படுத்தவே முடியாது. அப்போ அது பரதம்னு சொல்ல மாட்டோம். இப்போது நம்ம நிறுத்தம், நாட்டியம், நாடகம்னு சொல்கிறோம் இல்லையா? நாடகத்தில் வந்து எங்கேயுமே டான்ஸ் வராது, வெறும் வார்த்தைகளால் இருக்கும், ஸ்டேஜில் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். நிருத்தியம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு அதில் ஒரு அடவு கலந்து ஒரு அபிநயம் கலந்து வர விஷயம்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ராகம், தாளம், பாவம் கலந்து ஒரு விஷயத்தை நம்ம எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத அந்த தீம், நம்ம என்ன தீம் எடுத்துட்டோமோ அந்த டீ அந்த தீமில் முதல்ல நம்ம அப்சர்வேஷன், எந்த குழந்தைக்கு எது கொடுக்கலாம், என்ன பண்ணலாம், எது எப்படி ரீச் ஆகும், அந்த குழந்தையோட லெவல், கற்றுக்கிட்ட லெவல் என்ன இருக்குது, இந்த லெவலுக்கு இது பண்ணலாமா, இல்லை இதை விட இன்னும் அடுத்த லெவல் கொடுத்தா பெட்டராக பண்ணுவாளா அப்படிங்கிற மாதிரி யோசித்து நம்ம அதை கொடுக்க முடியும்.
சரி, இப்போ ஒரு கலைஞர் வந்து ஒரு ஆடிட்டோரியத்துலேயோ இல்லாட்டி நம்ம டிவியில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷன்ஸ் வந்து அபாரமாக இருக்கும் ஒரு பரதநாட்டிய கலைஞருக்கு. இப்போ இந்த ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷன்ஸ் வந்து ஒரு தீமுக்கு நீங்கள் எப்படி கொண்டு வருவீங்க மேடம்?
கண்டிப்பாக முதல்ல அந்த குழந்தைய ஒரு பாடலோ இல்லை என்ன விதமான ஒரு சாங், நம்ம ஆடியோ எப்படி இருந்தாலும் கேட்குறத வச்சு தான் வந்து அவங்க நம்ம ப்ரெஸ் ப்ரெசென்ட் பண்ண போகிறோம் இல்லையா? அந்த ப்ரெசென்ட் பண்ணுறத ஆயிரம் வாட்டி முதல்ல கேட்டு அதோட அர்த்தம் தெரியணும், உள்ள அர்த்தம் தெரியணும். அதாவது சில வர்ணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எங்களது வந்து சுவாமியை அழைத்து வாடி அப்படின்னு தான் வரும். ஆனால் அதில் வந்து வ வர சொல்லடி அந்த மாதிரி வரும். ஆனால் உள்ளே நாங்கள் ஆடும்போது சஞ்சாரி பாவம்னு சொல்லுவோம். அதை அதுக்குள்ளே போகிற சில விஷயங்களை அவங்களுக்கு ஒரு ஸ்டோரியாக முத முதல்ல புகுத்தி, அந்த ஒரு மார்க்கண்டேயன் கதை எடுத்துக்கோங்களேன். மார்க்கண்டேயன் என்ன பண்ணார்? அவர் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது சம்ஹாரம் பண்ணுறதுக்கு வராரு. அவர் உயிரை எடுக்கும்போது அவர் வந்து சுவாமியை கால் பிடிக்கிறாரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த கதையை முதல்ல சொல்லிட்டோன்னா, விஷயங்களை சொல்லிட்டோன்னா அந்த குழந்தைங்களுக்கு அது என்ன உணர்வுன்னு புரியும். பக்தியா, ஸ்ருங்காரமா, இல்லை ரௌத்ரமா, என்ன வரணும் அந்த இடத்துல. அந்த இடத்துல மார்க்கண்டேயனுக்கு பக்தி வருது அப்படிங்கிறத புரிய வச்சோன்னா அந்த மார்க்கண்டேயனா ப பண்ணுற குழந்தைக்கு அந்த எமோஷன் உள்ளே வாங்கிப்பா ஃபஸ்ட்டு. வாங்கிட்டு அது எந்த லெவலுக்கு கொடுக்கணும், இது எல்லாமே ஒரு டீச்சரோட கண்ட்ரோலில். சில பேருக்கு வந்து அபாரமான ஒரு திறமை இருக்கும். என்னென்னா எந்த லெவலில் வேணால் அவங்களால வெளிப்படுத்த முடியுன்றது.
சரி,
ஸோ அவங்க போக்குலேயே அதை விடும்போது இன்னும் அழகாகவே வெளியே வரும். வராத குழந்தைக்கு வேறு சில கதைகள் புகுத்தி வேறு சில விஷயங்களை சொல்லி அழனா என்ன, ஸோ வீட்டில் நடக்கக்கூடிய உதாரணங்களை சொல்ல வச்சு அப்போ அந்த வழியில் அந்த எமோஷனை வர வைக்கலாம்.
ஓகே. நீங்கள் வந்து ஒரு நடனப்பள்ளியை ஆரம்பித்து வந்து நிறைய கலைஞர்களை வந்து உருவாக்கிட்டு இருக்கீங்க. இந்த யோசனை உங்களுக்கு முத முதல்ல எப்போ வந்தது? நீங்கள் எத்தனை வருஷம் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டாக ஒரு டான்ஸராக இருந்தீங்க? இப்போவும் நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லை ஒரு டீச்சராக தான் இருக்கீங்களா?
கோவிட்க்கு முன்னாடி வரைக்கும் ஒரு பெர்ஃபார்மராக இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து இப்போ டீச்சராக மட்டும்தான் இருந்துகிட்ருக்கேன். பட் இன்னும் அடுத்த வருஷத்தில் கண்டிப்பாக நம்ம வந்து திருப்பி ஒரு பெர்ஃபார்மராக மாறணுன்றது என்னோட அபிப்பிராயம்.
விருப்பம்.
அது நடக்கும் கண்டிப்பாக.
இந்த டீச்சர் ஆகணுன்ற ஒரு யோசனை எப்போ வந்தது? நிறைய பேரை நீங்கள் உருவாக்கியிருக்கீங்க. உங்கள் மாணவரே வந்து பார்த்தீங்கன்னா பல ஸ்டேஜில் போய் பர்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு பெருமையை தேடி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் இருக்கும்ல. இந்த யோசனை எப்படி வந்து ஒரு டீச்சராக வந்துடலாம் அப்படின்னு?
ஆக்சுவலாக நான் வந்து ஆரம்பித்ததே டீச்சராக தான். அதுக்கப்புறமா தான் பெர்ஃபார்மிங்கும் கூட சைமன்டேனியஸாக வந்தது. ஏன்னா டீச்சர் என்னோட டீச்சரோட கிளாஸில் நான் கிளாஸ் எடுப்பேன்.
அது எப்படி மேடம்? ஆ ஓகே,
அவர் இல்லாத சமயத்தில் அவர் வந்து என்ன அப்பாயிண்ட் பண்ணுவார், நீங்கள் கிளாஸ் எடு, இவங்களுக்கு இந்த போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணணும், அந்த மாதிரி என்ன அப்பாயிண்ட் பண்ணி அந்த மாதிரி கிளாஸ் எடுக்க ஆரம்பித்த ஒரு விஷயம்தான் குடும்ப சூழ்நிலைகளால் அப்படியே எடுக்க ஆரம்பித்தது. இப்போ சைமன்டேனியஸாக நானே வந்து ஏர்ன் பண்ணி நானே பெர்ஃபார்மன்ஸ்க்கு இது பண்ணிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிச்சது.
சரி, ஓகே. ஒரு டீச்சராக இருக்கிறதுக்கும் ஒரு பர்ஃபார்மராக இருக்கிறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு? எது ஈஸி, எது கஷ்டம்?
ஈக்குவல் உழைப்பு இருக்குது ரெண்டுத்துக்குமே. ஒரு டீச்சராக இருக்கும்போது, அது ஒரு பெர்ஃபார்மராக இருக்கும்போது நம்ம டைம் தான், எந்த டைமில் வேணாலும் ப்ராக்டிஸ் பண்ணலாம், நம்மளோட எஃபர்ட் போட்டு நம்ம என்ன வேணால் பண்ணலாம். பட் ஒரு டீச்சராக இருக்கும்போது குழந்தையோட ஸ்டூடெண்ட்டோட டைமுக்காக நம்ம வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும் ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம கொடுக்குற மொத்த விஷயங்களும் அந்த குழந்தைக்கு எவ்வளோ தூரத்துக்கு போய் செய்கிறதுன்னு தெரியாது. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் அவுட்புட் தான் என்னால் எடுக்க முடியும். பட் அதுவே காலப்போக்கில் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி கொண்டு வர முடியும் ரிப்பீட்டட் மோடில் பண்ணும்போது. அதே ஒரு பெர்ஃபார்மராக இருக்கும்போது எங்களுக்கும் அதே தான். இப்போ ஃபஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸில் வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் என்னால் கொடுக்க முடிஞ்சதுன்னா அடுத்தடுத்த பெர்ஃபார்மன்ஸில் அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறோம்.
சரி, இப்போ நீங்கள் வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் நிறைய நிகழ்ச்சி பண்ணியிருப்பீங்க, உங்களுடைய மாணவர்களும் வந்து நிறைய நிகழ்ச்சி பண்ணியிருப்பாங்க. மறக்க முடியாத ஏதாவது நிகழ்ச்சி ஆஸ் அ பர்ஃபார்மராக இல்லை ஆஸ் அ குருவா?
மறக்க முடியாதது அப்படின்னா முதல் முதல்ல நம்ம அந்த என்னோட தங்கையோடு சேர்ந்து மல்லாரி டு மங்கலம்னு ஒரு சிடிக்காக ஏபி ஹரிதாஸ் சார் எழுதியிருந்தார். ஷாம் சுந்தர் சார் வந்து வடிவமைக்கப்பட்டது. அந்த ஆஃப்டர் லாங் பீரியட், அது ஒரு சின்ன பிரேக்குக்கு அப்புறம் நாங்கள் அது பண்ணோம். அது பண்ணி முடிக்கும்போது ஒரு ரொம்ப பெரிய சந்தோஷம். ஏன் அது ஏன் எதுக்குன்னுலாம் தெரியல, அது ரொம்ப ஒரு ஆனந்தமாக இருந்தது. ஏன்னா அதில் என்னென்னா ஒரு கீதா உபதேசம் பற்றி நம்ம எடுத்து ஒரு கான்செப்ட் எடுத்து பண்ணியிருக்கும்போது அதனால எனக்கு கிடைச்ச நாலேஜை பற்றி எனக்கு யோசிக்கும்போது அந்த ஒரு சின்ன விஷயத்துக்கு நான் படித்த விஷயங்கள் ஜாஸ்தி, கற்றுக்கிட்ட விஷ விஷயங்கள் ஜாஸ்தி. அவருக்கு அந்த கணக்கு வழக்கும் சரி, அந்த கீதைக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் நான் கற்றுக்கிட்டதில் வந்து அந்த அது வந்து என்னால் கொஞ்சம் மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருந்தது.
உங்கள் முக்கியமாக பிஹெச்டி நீங்கள் பண்ணிருக்கீங்க, என்ன ஆராய்ச்சி செஞ்சீங்க, அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்.
நம்ம இந்த பிரபந்த நூல்கள், பிரபந்தம்னும் போது சிற்றிலக்கியங்கள், சிற்றிலக்கியங்கள் எடுத்துட்டிங்கன்னா அதில் கோவை நூல்கள் இருக்கும். கோவை நூல்களில் அகப்பொருள் சம்மந்தப்பட்ட தஞ்சைவாணன் கோவை நூல், நிறைய அகப்பொருள் சம் கோவை நூல்கள் இருக்குது. அதில் தஞ்சைவாணன் கோவை நூல்கள்னு அதில் இருந்து அது வந்து முத் மொத்தமாகவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அகப்பொருள் சம்மந்தப்பட்டதுவே இருக்கிறதுனால இதை வந்து ஒரு நடன வடிவமைப்பு கொடுத்தா அது குழந்தைங்களுக்கு எப்படி சொல்லி தர்றது, ஆடியன்ஸ் அதை எப்படி எடுத்துப்பாங்க, வெறும் ஸ்ருங்காரமாகவே இருந்தால் குழந்தைங்களுக்கு நமக்கு எந்த அளவுக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் தான் என்னோட ஆராய்ச்சி. அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக நம்ம வந்து பக்தி ரசம் இருக்க மாதிரி அதுலேயே ஒரு மார்க்கம் ஃபுல்லாகவே நான் வடிவமைச்சேன். புஷ்பாஞ்சலியிலேருந்து ஒரு புஷ்பாஞ்சலி, ஒரு வ சப்தம், ஒரு கௌத்துவம், வர்ணம், தில்லானா, அந்த மாதிரி ஒரு மார்க்கம் ஃபுல்லாக வடிவமைச்சு அது அதுக்கு இசையமைக்கப்பட்டு அதுக்கு எனக்கு உறுதுணையாக இருந்த ரகுராம் சார், அதுக்கப்புறம் வானதி மேடம், இசையமைக்க உபயோகமாக இருந்த உதவுன வானதி மேடம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது அழகாக பாடல் வடிவமைச்சு கொடுத்த நம்மளோட தியாகராஜன் சார், எல்லாருமே ஹெல்ப் பண்ணதில் நாங்கள் வந்து அதை நல்லா ஒர்க் பண்ணி ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம்.
சரி.
கூடிய விரைவில் அது வந்து
ம் சரி, ஓகே.
வெளியே பண்ணுவோம்.
இந்த யோசனை எப்படி வந்து, இந்த ஐடியாவை எடுத்து நம்ம பிஹெச்டி பண்ணலாம் அப்படின்ற ஐடியா முதல்ல வரணும்ல, அது எப்படி வந்தது?
தமிழ் சம்மந்தப்பட்ட எனக்கு ரொம்ப அந்தளவுக்கு நாலேஜ் கிடையாது தமிழில். தமிழ் சம்மந்தப்பட்ட ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுக்கும்போது எனக்கு ரகுராம் சார் தான் வந்து ஒரு ஒரு ஐடியா கொடுத்தார். முதல்ல சிற்றிலக்கிய நூல்கள்லேருந்து பண்ணலாம் அப்படின்னு, பிரபந்தம் அப்படி இப்படின்னு வந்தது. அதுக்கப்புறமா அது ஒரு கமிட்டி அப்படி இப்படின்னு வரும்போது எங்களுக்கு அந்த ஒரு கோவை நூல்களில் வந்து நின்னுது. அதுக்கப்புறமா எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஓகே இதில் ஒரு சப்டிவிஷன் எடுத்துக்கலாம் நம்ம, ஏன்னா ரொம்ப பெரிய சப்ஜெக்டாக இருந்தது.
சரி
அவ்வளோ பெரிய ஆராய்ச்சி என்னால் ஒரு இதுக்குள்ளே அடக்க முடியாதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணேன்னா, என்னோட டைட்டிலேயே வந்து தஞ்சைவாணன் கோவை நூல்கள் அப்படின்றதுக்குள்ளே ஒரு வட்டத்துக்குள்ளே வந்து பண்ண ஆரம்பிச்சேன்.
மேடம், இன்றைய டிஜிட்டல் உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் இந்த சோஷியல் மீடியா, இன்டர்நெட் இதில் நிறைய பயன்பாட்டில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த பாரம்பரியத்தையும் பரதநாட்டியத்தோட பாரம்பரியத்தையும் இன்னோவேஷனை எப்படி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி இன்றைய ஜென்ரேஷனுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்க?
இன்றைக்கி ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் ப்ளஸ்ஸும் இருக்குது, அதாவது மெஜாரிட்டி ப்ளஸ் இருக்குது, கொஞ்சம் மைனஸ் இருக்குது. ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் வந்து ஒரு கிளாஸில் டீச்சர் ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுப்பாங்க. அன்றைக்கி நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி அந்த கிளாஸை புரிஞ்சுக்கிட்டோம்னா புரிஞ்சிடும், இல்லைன்னா பத்து கிளாஸ்க்கு ஒரே போர்ஷன் தான் போகும். ஆனால் இன்றைக்கி இன்னொரு ரொம்ப அழகான ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, நமக்கு டெக்னிக்கல் சப்போர்ட் இருக்கிறதுனால குழந்தைக்கு ஒரு வீடியோ எடுத்து கொடு கொடுக்க முடிஞ்சதுன்னா ஒரு வாரத்தில் அவள் ப்ராக்டிஸ் பண்ண முடியுது. இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது மட்டும் இல்லாமல், இன்றைக்கி ஒரு நடன கச்சேரி பண்ணுறோம், எங்கேயோ எந்திரிச்சு வர முடியாத பே பேரண்ட்ஸு, தாத்தா பாட்டி அவங்க பார்க்குறதுக்கு வசதியாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கேயோ யூஎஸ்லேருந்து ஒரு குழந்தை போன அக்டோபர் முப்பத்தி ஒன்றாந்தேதி பார்த்தீங்கன்னா நிருப்தா பாலாஜின்னு சொல்லிட்டு அவள் என்னோடய ஆன்லைன் ஸ்டூடெண்ட்டு தான். அவளோட முழு அரங்கேற்றத்துக்கு தேவையான மொத்த பயிற்சியுமே ஆன்லைனில் தான் கற்றுக்கிட்டா. கடைசியாக ஒரு பதினஞ்சு இருபது நாள் மட்டும்தான் இந்தியாவுக்கு வந்து என்னோட நேர்முக தொடர்பு கொண்டு அவள் வந்து ஒரு அரங்கேற்றம் பண்ணியிருக்கா.
சரி
அதுக்கு வந்து அனிதா குஹா மேம், அப்புறம் வேணிராடை நிர்மலா மேம்லாம் வந்து ரொம்ப பாராட்டுதலாக இருந்தது அவங்களுக்கு.
சரி. இல்லை, இப்போது வேறு ஃபார்ம் ஆஃப் டான்ஸ்னால் ஓகே ஆன்லைனில் கற்றுக்கலாம். பரதநாட்டியத்தை எப்படி மேடம் ஆன்லைனில் கற்றுக்க முடியும்? ஏன்னா பரதநாட்டியம் வந்து நேராக போய் கற்றுக்கிட்டாலே கற்றுக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கும்போது ஆன்லைனில் எப்படி கற்றுக் கொடுக்க முடியும்?
கண்டிப்பாக முடியாதது ஒன்றும் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சில விஷயங்கள் வந்து கரெக்டாக டெக்னிக்கலாக நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் டான்ஸில். இப்போ குழந்தையோட ஏஜ் இருக்குது, அந்த சைட்லேருந்து ஒரு குழந்தை கற்றுக்கிறான்னா அந்த குழந்தை வந்து ரொம்ப குழந்தையா சொல்கிறது புரியுமா புரியாதான்னு முதல்ல நம்ம அனலைஸ் பண்ணிட்டோம்னாலே it is very easy. அதே மாதிரி டான்ஸு லைவ்ல வந்து கற்றுக்கும் போது ஒரு டீச்சர் மட்டும் இருந்தால் போதும். ஆனால் ஒரு ஆன்லைனில் கற்றுக்கும் போது கண்டிப்பாக ஒரு டீச்சரால் மட்டும் முடியாது. கண்டிப்பாக ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் அதுக்கு சப்போர்ட்டாக இருந்தால் மட்டும்தான் முடியும்.
ஓகே.
அந்த குழந்தை கரெக்டாக நம் அந்த சைடில் அந்த பேரண்ட்டு கொஞ்ச நாளைக்கு எது ஒரு விஷயமும் பழக்கப்படுற வரைக்குமே பேரண்ட்ஸோட சப்போர்ட் அந்த சைட்லேருந்து தேவைப்படுது.
ஏன்னா ஒரு சில டிஸ்டர்பன்ஸும் இருக்கும். ஆன்லைனில் சொல்லிக் கொடுக்கும்போது நெட்வொர்க் இல்லைன்னா திடீர்னு கட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணும்போது எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது, கான்டாக்ட் வந்து கரெக்டாக இருக்கணும், கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகக்கூடாது. இந்த மாதிரி நிறைய எக்ஸ்டர்னல் சேலஞ்சஸ் இருக்கும். இப்படி இருந்தும் ஒருத்தங்க கற்றுக்குறாங்கன்னா அது பெரிய விஷயம். அதனால தான் கேட்டேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ நம்ம ஆன்லைன் வராங்கனாலே ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கும். இந்த மாதிரி வைஃபை இருக்கணும், இந்த மாதிரி இடத்துல இருக்கணும், நீங்கள் வந்து கேமரா இப்படி தான் வச்சுக்கணும், இப்படி கால் மட்டும் தெரியக்கூடாது, தலை மட்டும் தெரியக்கூடாது, கரெக்டாக ஃபுல்லாக தெரியணும், நீங்கள் வந்து கரெக்டாக ப்ளூடூத் எப்படி போடணும் போடணும், இதெல்லாம் சொல்கிறதுக்காகவே ஒரு ஆள் வச்சுருப்போம்.
சரி. ஓ, ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ரிகாஷனரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்களோ?
தேவையோ அது கண்டிப்பாக இருந்தால் மட்டும்தான் அது வந்து ஃபுல் பிளெஜ்டாக அந்த ஒரு மணி நேரத்தை நாங்கள் கொடுக்க முடியும். இல்லைன்னா இது சரி பண்ணு அது சரி பண்ணு மட்டும்தான் முடியும்.
ஓகே.
அந்த குழந்தை கரெக்டாக நம் அந்த சைடில் அந்த பேரண்ட்டு கொஞ்ச நாளைக்கு எது ஒரு விஷயமும் பழக்கப்படுற வரைக்குமே பேரண்ட்ஸோட சப்போர்ட் அந்த சைட்லேருந்து தேவைப்படுது.
ஏன்னா ஒரு சில டிஸ்டர்பன்ஸும் இருக்கும். ஆன்லைனில் சொல்லிக் கொடுக்கும்போது நெட்வொர்க் இல்லைன்னா திடீர்னு கட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணும்போது எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது, கான்டாக்ட் வந்து கரெக்டாக இருக்கணும், கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகக்கூடாது. இந்த மாதிரி நிறைய எக்ஸ்டர்னல் சேலஞ்சஸ் இருக்கும். இப்படி இருந்தும் ஒருத்தங்க கற்றுக்குறாங்கன்னா அது பெரிய விஷயம். அதனால தான் கேட்டேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ நம்ம ஆன்லைன் வராங்கனாலே ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கும். இந்த மாதிரி வைஃபை இருக்கணும், இந்த மாதிரி இடத்துல இருக்கணும், நீங்கள் வந்து கேமரா இப்படி தான் வச்சுக்கணும், இப்படி கால் மட்டும் தெரியக்கூடாது, தலை மட்டும் தெரியக்கூடாது, கரெக்டாக ஃபுல்லாக தெரியணும், நீங்கள் வந்து கரெக்டாக ப்ளூடூத் எப்படி போடணும் போடணும், இதெல்லாம் சொல்கிறதுக்காகவே ஒரு ஆள் வச்சுருப்போம்.
சரி. ஓ, ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ரிகாஷனரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்களோ?
தேவையோ அது கண்டிப்பாக இருந்தால் மட்டும்தான் அது வந்து ஃபுல் பிளெஜ்டாக அந்த ஒரு மணி நேரத்தை நாங்கள் கொடுக்க முடியும். இல்லைன்னா இது சரி பண்ணு அது சரி பண்ணு, இங்கே வா அங்கே வா, இப்படி போகாது அப்படி போகாது, ஒரு ஃப்ரேம் செட் பண்ணி நிற்க வச்சு அந்த ஃப்ரேம்குள்ளேயே தான் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்குமே நிறைய விஷயங்கள் இருக்குது, பண்ண முடியும், முடியாதது இல்லை.
இப்போது ஒரு பரதநாட்டிய கலைஞர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட லைஃபே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பரதநாட்டியத்தில் தான் இருப்பாங்க. அப்படியே லயிச்சு போயிடுவாங்க. ஒரு நிகழ்ச்சியில் மட்டும் இல்லை, அவங்க வாழ்க்கையிலேயே வந்து அதிலேயே இன்வால்வ் ஆகிடுவாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ உங்களுக்கெல்லாம் வந்து நேரம் ஃப்ரீ டைம் கிடைக்குமா? உங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், உங்களுக்கு ஏதாவது ஹாபீஸ் இருக்கா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக ஹாப் ஹாபீஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வரைவேன் ஓரளவுக்கு, பெயிண்டிங், ட்ராயிங், அது குழந்தையிலேருந்தே ஸ்கூல் டேஸ்லேருந்தே இருக்குது.
பெயிண்டிங்,
வீணை வாசிப்பேன், பாட்டு, சினிமா ரொம்ப ரேர் தான் சார்.
சினிமாலாம் பார்ப்பீங்களா?
அதுவும் இப்போ கொஞ்ச நாளாக தான் ஏதோ சன்னுக்காக, அது குடும்ப நேரம்ன்றதுக்காக.
இப்போ என்ன படம் பார்த்தீங்க சமீபத்தில்?
நீங்கள் பேர் கேட்டால் கூட எனக்கு தெரியாது, வெரி சாரி. ஆக்சுவலாக அந்த மாதிரி இல்லை, குழந்தைங்களுக்காக பையனுக்காக போவேன்.
ஆ, நீங்கள் அந்த அளவுக்கு சினிமா பார்க்கலனாலும் இந்த கேள்வியை கேட்குறேன், உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யார்?
அது கூட வெரி ரேர். நடிகர் ஆப்வியஸாக கமலஹாசன்.
Kamal Haasan sir. Kamal sir. Sir Kamal sir வந்து பரதநாட்டியத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய எக்ஸ்பர்ட். அவர் நிறைய ஃபிலிம்ஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அவரோட பர்ஃபார்மன்ஸ் நிறைய சினிமா ஆர்டிஸ்ட்டும் வந்து பார்த்துருக்கீங்களா பரதநாட்டியத்தில் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்க.
கண்டிப்பாக
ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய சினிமா ஆர்டிஸ்ட்டு வந்து பரதநாட்டியத்தில் வந்து அவங்க டான்ஸ் ஆடுறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச சினிமா ஆர்டிஸ்ட் பரதநாட்டியத்தில் யார் மேடம்?
திரும்பி கமலஹாசன் சார் தான்.
கமல் சார் தானா? Okay okay
ஏன்னா நம்ம குழந்தையிலேருந்து பார்க்கும்போதே அவரை பார்த்து நிறைய ஓ மென்ஸும் ஆடுவாங்க போல அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சதே அவரால் தான் இல்லையா?
சரி.
ஸோ அந்த ஆர்டிஸ்ட்டு ஆஸ் அ ஆக்டராக வந்து பரதநாட்டியம் தெரிஞ்ச ஆக்டர் அப்படின்னு சொன்னால் அவரை கண்டிப்பாக சொல்லுவேன்.
ஆ அதே போல் நடிகை பார்த்திங்கன்னா நிறைய ஹீரோயின்ஸ் வந்து பரதநாட்டியத்தில் ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருந்திருக்காங்க. அதுமாதிரி உங்களுக்கு யார் பிடிக்கும்?
வைஜெயந்தி மாலா மேம், பத்மினி, இவங்களை சொல்லவே வேண்டாமே, லெஜெண்ட்ஸ் எல்லாரும் ரொம்ப ரசிப்போம்.
ஓகே சரி.
அவங்களோட டான்ஸ் எல்லாம் ஆடி ட்ரை பண்ணியிருப்போம் சின்ன வயசில், அதெல்லாம் இன்னமும் நினைவில் இருக்குது.
நீங்கள் வந்து நிறைய விருதுகள் வாங்கியிருப்பீங்க. முக்கியமாக நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி கம்போடிய அரசு வந்து ஒரு விருது கொடுத்துருக்காங்க சோமாதேவின்னு, அதை பற்றி சொல்லுங்கள். வேறு என்னென்ன விருது வாங்கியிருக்கீங்க அதை பற்றி சொல்லுங்கள்.
கம்போடியா வந்து ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு. என்ன கரெக்டாக கோவிட் வந்த டைம், அந்த டைமில் நான் போயிட்டு வந்தேன்.
ம்
அப்புறம் லாக்டவுன் ஃபுல்லாக. ஸோ அது வாங்கினதை விட எப்படா ஊருக்கு வந்து திரும்பி சேர போகிறோம் அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே இருந்த மாதிரி.
எதனால் கொடுத்தாங்க, என்ன விஷயத்துக்காக உங்களுக்கு அந்த விருது?
ஒரு பெர்ஃபார்மன்ஸ்க்காக தான், ஜஸ்ட் ஒரு பெர்ஃபார்ம் பண்ணதுனால கொடுத்த அவார்டு தான் அது.
பர்ஃபார்மன்ஸ்க்காக. ஆ இந்த மாதிரி வேறு ஒரு கண்ட்ரியோட கவர்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது எவ்வளோ பெரிய ஹானராக இருந்தது?
கண்டிப்பாக அங்கே மட்டும் இல்லை, நம்ம மலேசியா பத்து கேவ்ஸில் வாங்கியிருக்கேன்.
ம்
எம்பசியில், நம்மளோட மலேசியன் எம்பசியில் திருமூர்த்தி ஐயா இருக்கும்போது அப்போவும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தோம்.
ம்
ஸோ அங்கேயும் கொடுத்துருக்காங்க.
சரி
not only that, நிறைய கண்ட்ரீஸில் பண்ணியிருக்கோம், துபாய், மலேசியா, சிங்கப்பூர்.
ஓகே. நீங்கள் பண்ண பர்ஃபார்மன்ஸ் நிறைய வந்து பெரிய லெவலில் வரவேற்பு அடைஞ்சிருக்கும். ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா இந்த கிருஷ்ணருடன் ஆண்டாள் உலா இந்த மாதிரியான கான்செப்ட்ஸ்லாம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கருவை எடுக்கிறீங்கன்னா எப்படி அதை உருவாக்குவீங்க? ஒரு நடன நிகழ்ச்சிக்கு உண்டான கருவை வந்து எப்படி உருவாக்குவீங்க?
நம்ம ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை இதுதான் பண்ண போகிறோம்னு டிசைட் பண்ணிட்டா, ஒரு புள்ளி வச்சுட்டா அந்த கோலம் எப்படி போடணும் அப்படின்றத எப்படி யோசிப்போமோ, ஒரு க்ரியேட்டிவாக ஆஸ் அ ட்ரா ஆர்டிஸ்டாக ஒரு நாலு புள்ளி வச்சுட்டு ஏதோ ஒன்று பார்த்தீங்கன்னா டக்குன்னு வேறு ஏதாவது வரும் இல்லையா? அந்த மாதிரி நம்ம இதுதான் அப்படின்றது சப்ஜெக்ட் மட்டும் நம்ம சூஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் வர விஷயங்கள் வந்து அழகாக வந்துடும்.
சரி.
நான் தீசிஸ்க்கு சொன்ன விஷயம் மாதிரி தான், நான் கோவை நூல்னு இது பண்ணி அதுக்குள்ளே கரெக்டாக வந்து தஞ்சைவாணன் கோவிலில் நின்றுது.
ம்
அதே மாதிரி தான் இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரொடக்ஷன்ஸில் இந்த ஆண்டாள் உலா, கிருஷ்ணருடன் கிருஷ்ணருடன் எடுக்கும்போது கிருஷ்ணரை பற்றி ஒரு சின்ன கான்செப்ட் பண்ணலான் தான் எடுத்தேன். பட் ஆனால் அது எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒரு குழந்தை பருவத்திலேருந்து கடைசி வரைக்கும், கடைசியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நம்மளோட ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் அந்த பஞ்சபாண்டவர்கள் எல்லாமே, பஞ்சபாண்டவர் வரைக்குமே அப்படியே கொண்டு போகணும்.
ம் சரி
ஒவ்வொரு ஸ்டேஜில் என்னென்ன, யசோதாவோட எப்படி இருந்தாங்க, அதுக்கப்புறம் கோபியரோட எப்படி இருந்தார், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கொண்டு போகணும்.
சரி. இன்றைக்கி நம் விருந்தினர் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்தது மிக்க மகிழ்ச்சி. குறிப்பாக உங்களுடைய இந்த பரதநாட்டிய பயணத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் பரதநாட்டியத்தில் உள்ள நுணுக்கமான நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் வந்து சொன்னீங்க. உங்களுடைய இந்த பயணம் இன்னும் தொடரணும். அதுக்கு வந்து DD Tamil சார்பாக வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது மிக்க நன்றி.
எனக்கும் நம் விருந்தினர் நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிட்டு பேசினதுக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சி.
நன்றி.
நன்றி.